ரொம்ப பெருசுனா அவ்வளோ. அதில் ஒன்று ரொம்ப பெருசு.
பார்த்து விழுந்துடாது. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் தான் இப்போ நம்ம வலை போட போகிறோம். பெரிய பெரிய மீனாக ஓடுது பாருங்கள், பார்த்தாலே தெரியும். மீன் பெரிய பெரிய மீன்லாம் நிறைய கிடக்கு. பார்த்தாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் பெரிய பெரிய மீன். இன்னும் அவ்வளோத்தையும் வலை போட்டு தான் பிடிக்க போகிறோம் பாருங்கள். அண்ணா ஓடு பாருங்கள் பெரிய பெரிய மீன்லாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வலையை போட்டாச்சு. வலையை போட்டோன்னு இப்போ பாருங்கள் மீன் லைவாக எப்படி அடிக்குன்னு மட்டும் பாருங்கள். வலையில் வரட்டு வரட்டு வரட்டு, கொண்டு வா, கொண்டு வா. மீன் வருவோம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. லே வாங்க வாங்க பாருங்க. ஒன்று மீன் ஒரு மீன் அடிச்சிட்டு நண்பர்களே பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ரெண்டு மீன் அடிச்சு கிடக்கு பாருங்கள். அண்ணா ஒரு மீன் கிடக்கா, இதுலேயும் ஒரு மீன் கிடக்கு, இன்னொரு மீன் கிடக்கு நண்பர்களே. வலையில மாட்டி கிடக்கு பெரிய மீன். அண்ணா ஒரு மீன் கிடக்கு. நிறைய மீன் பிடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்ருங்க.
இன்னும் தண்ணி இல்லைண்ணே.
இல்லை கடை கடிச்சுங்க பக்கெட்டியில் இருக்குது.
என்ன பெருசு?
ரொம்ப பெருசுண்ணா அவ்வளோ. அதில் ஒன்று ரொம்ப பெருசு.
அப்படியே கிடக்கு. ஆமாம். கொண்டு ம் நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக இவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு பார்த்துருங்க. ஒரு மீன் வந்து நல்ல பெரிய மீன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ மீன் வலை போட்டு பிடிச்சிருக்குன்னு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படினாலும் நீங்கள் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. பண்ணி விட்ரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.